உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இப்ப எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சி பலனை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மாதம் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலனை ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த குரு பெயர்ச்சி பலன் தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். அந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாசம் ஒன்னாம் தேதி பதினொன்னு ஐம்பத்தி ஏழுக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல இருந்து மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு அதே கிருத்திகை நட்சத்திரத்துல தான் பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் இடத்துக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப இந்த இரண்டாம் இடத்துக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் என்ன பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பார்க்க போனா இந்த உணவு உற்பத்தி தொழிலுங்கிறது கண்டிப்பாக செழிக்கும். இது போக இந்த பில்டிங் மெட்டீரியல்ஸ் இதுல வந்து பார்க்க போனா அதிகமாக விற்பனை, அதை உற்பத்தி செய்யறதும் நல்லா இருக்கும். இது போக இதுல பெண்கள் அப்படிங்கிறவங்க நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க, நல்லா சந்தோஷமா வாழ்வாங்க. அவங்க வந்து இந்த தங்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக சேரும். அந்த தங்கத்தை வாங்குவதற்கு அவங்க நல்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த ரிஷபத்துக்கு வந்த அந்த குரு பகவான் ஆகப்பட்டது மிதுனத்துக்கு எந்த விதமான பலனை கொடுக்க போறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களாகப்பட்டது இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரப்போறாங்க. அவங்களுடைய தலையெழுத்து மாறப்போகிறது. அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில அந்த இப்ப இருக்கக்கூடிய அந்த நிலை மாறி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்ப அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சினால அவங்களுக்கு வந்து நல்ல தொழில்ல இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த தொழிலை வந்து இதற்கு முன்னாண்ட இன்ட்ரெஸ்ட் இருந்தும் அதுல ஜெயிக்க முடியாத தோல்வி அடைஞ்சு அதனால கடன் பட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இது எனக்கு நல்லா தெரியும். அப்ப அந்த கஷ்டத்திலிருந்து நான் எப்படியாவது விடுதலை ஆகுனா, நான் எப்படியாவது வெளியில வந்துருவேனா, இந்த குரு பயிற்சி எனக்கு நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலனை கொடுத்தே தீரும். சார், குரு பன்னெண்டுல இருக்கிறாரே, விரை செலவுகள் வருமே, கவலையே படாதீங்க. குரு வந்து விரயஸ்தானத்துல இருந்தாலும் அந்த குரு பகவான் யாருக்கும் கெடுதலை பண்ண மாட்டாரு, நல்லதை தான் பண்ணுவாரு. அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு விரைய செலவுகள் கொடுத்தாலும் அது சுப விரயமாக நம்ம மாத்திக்கலாம்.
அப்ப நம்ம வீட்டுல கல்யாணமா கல்யாணம் பண்ணி அழகு பார்க்கலாம். ஒரு காது குத்தா ஒரு விசேஷமா அதை பண்ணி அழகு பார்க்கலாம். அப்ப நம்ம வந்து பார்க்க போனா இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாத்திக்கலாம். ஒரு கிரயம் பண்ணலாம், ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம், இது மாதிரி மாத்திக்கலாம். ஒன்றும் கவலையப்படாதீங்க. இந்த பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய குருனால உங்களுக்கு எந்த தொந்தரவுகளும் வராது. அதனுடைய பார்வைங்கிறது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குது, ஆறாம் இடத்தை பார்க்குது, எட்டாம் இடத்தை பார்க்குது. அப்ப அந்த நான்காம் இடத்தை பார்ப்பதால், குரு பார்ப்பதால் உங்களுக்கு வந்து சொத்து, பூமி அதை வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. வண்டி வாகனங்கள் நீங்க வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. யார் யாருக்கு வீடு இல்லாம இருக்கு, வீடு இல்லாம இருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த வீட்டை கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியில கொடுத்துட்டு போயிடும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு குறை இல்லாத வாழ்க்கை வாழலாம். நீங்க பத்து வருஷமா இருபது வருஷமா நான் ஒரு வீடு கட்டணும், நான் வாடகை வீட்டுல இருக்கிறேன், நான் சொந்த வீட்டுக்கு வருவேனா, இப்படியே நான் வாடகை கட்டியே வீணா போயிருவேனா அப்படின்னு நீங்க நினைச்சு வேதனைப்பட்டுட்டு இருக்கலாம். அந்த வேதனைகள் கண்டிப்பாக இருக்காது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப அந்த பெண்களாகப்பட்டது இப்ப நான் சொன்ன இந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கி நல்லா சொகுசாக நல்ல செல்வாக்கான வாழ்க்கை வாழ போறாங்கன்னு சொல்லி. அப்போ ஆண்கள் நாங்க என்ன, எனக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு கூட நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். நீங்க வந்து உழைப்பதற்கு தயாராயிட்டீங்க. இப்ப இந்த காலகட்டத்துல உழைக்க வேண்டிய டைம் உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப அது அதுல உழைச்சு அதுல சம்பாரிச்சு உங்களுடைய குடும்பத்தை அழகாக வச்சு கொள்ளக்கூடிய ஒரு நேரகாலங்கள் வந்தாச்சு. இப்ப மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய குடும்பத்துல நீங்க சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருந்த சந்தோஷத்தையுமே அழிச்சிட்டு அழிச்ச அந்த சந்தோஷத்தை இப்ப தேடிட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்க தேடக்கூடிய சந்தோஷமாப்பட்டு இப்ப கிடைக்கும். அப்ப குடும்பத்துல ஆண் பெண் நீங்க சந்தோஷமாக வாழலாம். உங்களுடைய மக்களும் நீங்களும் நல்ல சந்தோஷமாக நல்ல திருப்தியாக வாழலாம். எந்த குறையுமே இல்லாமல் நீடிச்ச வாழ்க்கை வாழலாம். அதே சமயத்துல ஆண்களாகப்பட்டது நீங்க இந்த பீரியட்ல நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு முக்கியம் இல்லை. இப்ப இந்தியாவில் இருக்கிறீங்களோ வெளிநாட்டுல இருக்கிறீங்களோ அது முக்கியம் இல்லை. நீங்க செய்யக்கூடிய அந்த வேலைகள், அந்த பிசினஸ்கள், நீங்க செய்யக்கூடிய அந்த ப்ராசஸ், அதுல நீங்க கரெக்டா இருந்தாவே எல்லாமே சாதிச்ச மாதிரி தான். அப்ப அதுல அதுல எல்லாத்துலயுமே நீங்க கரெக்டா இருக்கக்கூடிய அந்த டைம் இப்ப வந்தாச்சு. அப்ப இதுக்கு முன்னாண்ட நீங்க எவ்வளவு கரெக்டா இருக்கும்னு நினைச்சாலும் இருக்க முடியாது. ஏதாவது ரூபத்துல ஸ்லிப் ஆயிருவீங்க, ஒரு குழப்பம் வந்துடும், நம்மளுக்கு வந்து யாரோ ஒருத்தர் மூலியமா பிரச்சனை வந்துடும். இது மாதிரிலாம் உங்களுக்கு தடைகள் வந்துட்டு இருந்தது. இந்த காலகட்டத்துல அந்த தடைகள் இல்லாத வாழ்க்கை, நீங்கள் நினைச்சதை சாதிக்கக்குண்டான வாய்ப்பு. அப்ப நீங்க எதிர்பார்த்த காரியங்களாகப்பட்ட உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுக்கு வந்து நட்பு, அப்ப வந்து உங்க நீங்க பழ நீங்க பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள், உங்களுக்கு கூட சேரக்கூடிய நட்பு, அப்போ அவங்க வந்து பார்க்க போனா அவங்க மூலியமாக ஏதோ ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு வந்து சேரக்கூடிய சேர்க்கைனாலையும் உங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தர் ரூபத்துல அறிமுகத்தினாலையும் நல்ல வாய்ப்புகள் கிடைச்சு நீங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அந்தஸ்து வந்தாச்சு. அப்ப இந்த காலகட்டத்துல வெளிநாடு போறவங்க போகலாம், வெளிநாட்டுல பிசினஸ் பண்றவங்க பண்ணலாம். வெளிநாட்டுல எனக்கு எதுவுமே அமையல, எனக்கு திருப்தி இல்லை, இந்தியா வந்துடுறேன்னு நினைச்சாலும் வந்து இங்கேயுமே நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம். இல்ல நான் அங்கேயே இருந்து சாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த காலகட்டத்துல தன்னை போல உங்களுடைய முடிவுகள் மாறும். உங்களுடைய மனசாட்சிக்கு தகுந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க இழந்ததை அடைய போறீங்க. அதே சமயத்துல உங்களுக்குன்னு சில பிளான்ஸ் எல்லாம் இருக்கும். நான் இந்த வருஷம் பிறந்துச்சுன்னா, இந்த குரு பயிற்சி வந்துச்சுன்னா நான் இது எல்லாமே செய்யணும், இது எல்லாமே செஞ்சு நான் சாதிக்கணும், நான் சம்பாதிக்கணும், இதெல்லாமே செஞ்சு நான் நல்ல நிலைமைக்கு வந்துருவேனா அப்படின்னா கண்டிப்பாக மிதுன ராசியில பிறந்தவங்க இந்த பீரியட்ல நீங்க தான் கலக்க போறீங்க. நீங்க களத்துல இறங்கி நீங்க ஜெயிக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப் போகிறது. அதை வந்து பார்க்க போனா யார் யார் நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடாது, யார் யார் நீங்க கஷ்டத்திலே இருக்கணும், நீங்க தலை எடுக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்த்தாங்களோ அவங்களுக்கு முன்னாண்ட நீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க. அவங்க எல்லாமே மூக்கு மேல விரல் வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய அந்த மாற்றங்களாகப்பட்டது அவங்களை வந்து பார்க்க போனா யோசனை பண்ண வைக்கும். அந்த அளவுக்கு நீங்க ஒரு நல்ல வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஆண்டவன் கொடுப்பான். இந்த குரு பயிற்சிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு சத்துருக்கள் நாசமா போவாங்க, சத்துருக்கள் உங்க வழியில வரமாட்டாங்க. அப்ப அந்த சத்துருக்கள் இல்லைனாவே நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்கள் கடன் அடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்க ரோகம், அதாவது வந்து இந்த பிணி பீடைகள் இல்லாத வாழ்க்கை வாழ போறீங்க. இந்த குருவுடைய அனுகிரகத்தினால, இந்த குரு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பிணி பீடை ரோகம் உடம்புல கஷ்டங்கள் எதுவுமே இல்லாத வாழ்க்கை போ வாழ போறீங்க. அப்ப இந்த பீரியட்ல உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூச்சு விடுறதுல பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் அப்ப தீர்வது தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல மருத்துவம் கிடைக்கும். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களே நல்லா இருப்பீங்க. நீங்க பிரிந்த குடும்பங்கள் ஒண்ணு சேரும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். நீங்க நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல இந்த மே மாசம் ஒன்னாம் தேதி குரு பயிற்சி நடக்குது. இந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய காலகட்டமாகப்பட்டது ஸ்ரீரங்கத்துல ஒரு சர்வ சாந்தி யாகம் ஒன்று நடக்குது. அதாவது குரு பெயர்ச்சி யாகம். அந்த யாகத்துல ஒரு குதிரை, ஒரு யானை, இருபது பசுமாடுகள், பிரம்மச்சாரியுடைய குழந்தைகள் அறுபது குழந்தைகள், இவங்களை வச்சு இந்த யாகமாகப்பட்டு நடக்குது. இந்த யாகத்துல எல்லாரும் கலந்துக்கோங்க. ஆன்லைன்ல புக் பண்ணிக்கோங்க. இதுல பார்ட்டிசிபேட் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி கிடைக்குது. நீங்க ஆன்லைன்லயுமே கண்டிப்பா அதே சமயத்துல நீங்க டிவியிலுமே இது பார்க்கலாம். இதுல பார்ட்டிசிபேட் பண் பார்ட்டிசிபேட் பண்றவங்களுக்கு அந்த பிரசாதம் ஆகப்பட்டது ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு கண்டிப்பா அந்த பிரசாதம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து சேரும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் கலந்துக்கிறதுக்கு பாருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சரியாக இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.